ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். மாளவிகா மேனன் பற்றி உங்கள் எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழில் முதல் முதல்ல தங்கச்சி கதாபாத்திரத்தில் நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா ஒரு சில படத்தில் ஹீரோயினாக நடிச்சாங்க. அவ்வளோ ஏன் யோகி பாபுக்கெல்லாம் ஒரு படத்தில் வந்துட்டு ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணுங்க. ஒரு பேய் படத்தில், என்ன பேய் படம்னு தெரிலங்க, எனக்கு ஞாபகம் இருக்குது. ஸோ அதை நடிச்சிருக்காங்க. இப்போ என்ன மேட்ரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தமிழில் இவங்களுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்க பிஞ்சிலேயே பழுத்த ஃபேஸ் அப்படின்னு அந்த மாதிரிங்க. இவங்களுக்கு வயசு ரொம்ப கம்மி தான். பட் ஆனால் ஃபேஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப மெச்சூர்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் அப்படின்றத தாண்டி ஒரு கவர்ச்சி மெட்டீரியல் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இவங்களோட ஃபேஸ் கட் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட நம்ம நமிதா மாதிரி எடுத்துக்கோங்களேன், அந்த மாதிரி தாங்க. சரி, இப்போ இவங்க என்னடா பண்ணுறது, நமக்கு வந்துட்டு ஃபேஸ் இப்படி ஆயிடுச்சு, தமிழில் எந்த ஹீரோயின் வாய்ப்பும் கிடைக்கல, மலையாளத்துலையும் வந்துட்டு ஒன்று ரெண்டு பட வாய்ப்புகள் கிடைச்சிது, அதுக்கப்புறமா எதுவுமே கிடைக்கவே இல்லை, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சவங்க ஹனி ரோஸ் இருக்காங்களே, அவங்களுடைய ரூட்டை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஹனி ரோஸ் மாதிரியே வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பாட்டிக்கிட்டு ரொம்பவே கவர்ச்சியாக வந்துட்டு வெளியே போயிட்டு சில ப்ரோக்ராம்ஸை அட்டன் பண்ணாங்க. அதே மாதிரி இவங்களுக்கும் கடைத்திறப்பு விழாக்கள் நிறைய வர ஆரம்பிச்சுது. இப்போ ஹனி ரோஸ் எப்படி வந்துட்டு அறகுறையாக ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இந்த கடைத்திறப்பு விழாக்கள்லாம் போயிட்டு எல்லாரையுமே வந்துட்டு கவர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி இந்த சின்ன வயசுலேயே வந்துட்டு கவர்ச்சியில் இறங்கி அதே மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கடைத்திறப்பு விழாவெல்லாம் போய் அட்டன் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்களாம். ஸோ இப்போ ஹனி ரோஸ்க்கு கம்பேர் பண்ணி இவங்களுக்கும் வந்துட்டு அதிக அளவில் வந்துட்டு இந்த கடைத்திறப்பு விழாக்கள்லாம் வந்துட்டு வரதுக்கு இன்விடேஷன் வந்துகிட்டு இருக்கான். இவங்க தான் வந்து கடையை தந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பேசி வந்துகிட்டு இருக்காங்களாம். தமிழ் சினிமாவில் சாதிக்க முடியலனாலும் மலையாள சினிமாவில் சாதிக்க முடியலனாலும் கவர்ச்சியை வைத்து இந்த கடைத்திருப்பு விழாக்களில் சாதிச்சிட்டாங்க நம்ம மாளவிகா மேனன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம். ஸோ அவங்களுடைய வீடியோஸை பாருங்க. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.